F T P நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு படம் வந்து தமிழ் சினிமா ரசிகர்களால பெரிய அளவுல கொண்டாடப்பட்டு, இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படி சொல்லலாம். ஆனா முழுசா அப்படி சொல்லிட முடியாது. ஒரு சைக்கோ த்ரில்லர் சப்ஜெக்ட் அப்படி சொல்லலாம். ஆனா முழுசா அப்படியும் சொல்லிட முடியாது. ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டோட இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அப்படியும் முழுசா சொல்லிட முடியாது. என்னடா இப்படியும் சொல்லிட முடியாது அப்படியும் சொல்லிட முடியாதுன்னா இது எப்படியும் சொல்ல முடியாத ஒரு படமா இந்த படம் இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் படமா அப்படின்னு கேட்டா இது முழுக்க முழுக்க தமிழ் படமும் கிடையாது, இது ஒரு மலையாள படம். தொடர்ந்து பல நாட்களாக பல மாதங்களாக அப்படின்னு வச்சுக்கலாம், இந்த மலையாள படங்களுடைய கிரேஸ் வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல அப்படியே ஊறி போயிருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியும். அப்படி எத்தனையோ மலையாள படங்கள் வந்து மலையாளத்துல குறிப்பா கேரளாவுல நல்லா ஓடி இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியல, ஆனா தமிழ்நாட்டுல வந்து அது செக்கப்போடு போட்டிருக்கு. அப்படிப்பட்ட படங்கள் வரிசையில இப்போ ஒரு படம் வந்து தமிழ்நாட்டுல வந்து செம்மையா ஓடுது, எல்லாராலையும் பெரிய அளவுல ரொம்ப சூப்பரா பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட படம் தான் லோகா. டைரக்டர் டொமினிக் அருண் அவருடைய டைரக்ஷன்ல, Dulquer Salmaan அவருடைய ப்ரொடக்ஷன்ல மிக பிரம்மாண்டமா உருவாகி இருக்கக்கூடிய படம் தான் இந்த லோகா. இந்த படத்துல எத்தனையோ ஸ்டார் காஸ்ட், குறிப்பா கல்யாணி பிரியதர்சன், நஸ்லன், Dulquer Salmaan, டொவினோ தாமஸ், ஒரே ஒரு ஷாட்ல மட்டும் வரக்கூடிய சௌபின் சாகர், அப்புறம் நம்ம தமிழ்நாட்டின் முகமா இருக்கக்கூடிய Sandy, இப்படி எத்தனையோ கேரக்டர்ஸ் இருந்தாலுமே கூட ஒரே ஒரு கேரக்டருக்கு மட்டும்தான் இந்த படம் முழுக்க ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கும். அவங்க யாருன்னா கல்யாணி பிரியதர்சன். படம் முழுக்க ரொம்ப அழகா காமிப்பாங்கன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஆக்ரோஷமாவே இவங்களுடைய முகம் வந்து படம் முழுக்க இருந்துட்டு இருக்கு. சோ இந்த படத்துடைய ஒன்லைன் பத்தி சொல்லணும்னா நம்ம எத்தனையோ கதைகள் கேட்டிருப்போம். நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அந்த கதையில வர ஏதோ ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் ஒரு அசாத்தியமான ஒரு சக்தி இருக்கும். அந்த பவர் வச்சுட்டு அவங்க நல்லது மட்டும் பண்ணுவாங்க, சிலது வந்து தவறையும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அசாத்தியமான ஒரு சக்தியை கொண்டவங்க தான் இந்த படத்துடைய heroine as usual Kalyani Priyadarshan. அப்படிப்பட்ட இந்த பவர்ஃபுல்லான சக்தியை வச்சுக்கிட்டு கல்யாணி பிரியதர்சன் என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது படத்துடைய ஸ்டார்டிங் வந்து அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சு படம் முழுக்க அவங்களோட தான் இந்த படமே டிராவல் ஆகுது. அப்படி இவங்க வந்து கொஞ்சம் வருஷம் கொஞ்சம் வருஷம்னு ஒரு சில ஏரியாக்கள்ல போயிட்டு தங்கியிருப்பாங்க. அப்படி ஒரு இடத்துல போய் தங்குறாங்க, அதுதான் பெங்களூர். பெங்களூர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இவங்க தங்கும் போது அதுக்கு ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட்ல நம்மளுடைய நஸ்லன் வந்து ஒரு சாதாரணமான வாழ்க்கையோட அவர் வாழ்ந்துட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அழகான சில கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். ஹீரோ ஹீரோயின் அளவுக்கு போவாங்க. ஆனா அப்படிதான் இருப்பாங்களா அப்படின்னா நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. சோ அதுக்கப்புறம் வந்து அந்த அசாத்தியமான திறமை வந்து நம்ம ஹீரோயினுக்கு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதை வச்சு இவங்க என்னெல்லாம் பண்றாங்க, அதை வச்சு நல்லது பண்ணாங்களா இல்ல கெட்டது பண்ணாங்களா, இதனால அவங்க பக்கத்துல இருக்கவங்களா எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அதுல இருந்து இவங்க மீண்டு வந்தாங்களா, இதுதான் இந்த படத்துடைய ஒன்லைனா இருக்கு. ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா, இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டா இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிதான் தோணுது. படம் வந்து ஆரம்பத்துல பாக்குறோம், நம்ம கல்யாணி பிரியதர்சன் அவங்களுடைய சில வேலைகள்லாம் பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு இன்டர்வல் பிளாக்குக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ரிவீல் பண்றாங்க. ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இவங்களுடைய திறமைகள்லாம் பார்க்கும்போது வாவ், இப்படி ஒரு படம் வந்து தமிழ் சினிமாலையா, அதுவும் தமிழ் சினிமா ரசிகர்கள் நாம பாக்குற மாதிரியா அப்படின்னு நாம பார்க்கும்போது இல்ல இல்ல இது சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டே இல்ல, இது ஒரு மிஸ்ட்ரி, இது வந்து ஒரு ஹிஸ்டரி அப்படின்ற மாதிரி ஒரு பழங்காலத்து ராஜா கதையை கொண்டு வந்து பழங்காலத்துல அந்த நாவல்கள்ல வரலாற்று குறிப்பேடுகள்லாம் சொல்ற மாதிரி ஒரு கதையை வைக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது நல்லா தான்டா போயிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் ஏன்டா இப்படி போறீங்க அப்படின்னு. ஆனா இப்படி நம்ம யோசிக்க வச்சாலுமே கூட எதையோ ஒண்ணு பண்ணி நம்மளை மடம் மாத்தி விட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே அப்படின்ற மாதிரி இன்டர்வலுக்கு அனுப்பிட்டாங்க. இன்டர்வல் முழுக்க என்னவா இருக்க போகுது, இவங்க இந்த திறமையை வச்சு என்னெல்லாம் பண்ண போறாங்க, நம்ம ஸ்பைடர் மேன் மாதிரி பறக்க போறாங்களா, இல்ல சூப்பர் மேன் மாதிரி நிறைய நல்லது பண்ண போறாங்களா, இப்படிலாம் வந்துட்டு பல விதமான யோசனைகள் இருக்க படம் செகண்ட் ஹாஃப் முழுக்க வேற மாதிரி மாறி போகுது. அது என்ன மாதிரி மாறி போகுதுன்னா அதை பாக்குறவங்க பைத்தியமா மாறி போற அளவுக்கு மாறி போகுது. ஏன்னா படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எந்த அளவுக்கு எங்கேஜா சூப்பரா போனதோ செகண்ட் ஹாஃப்ல எங்கேஜ் ஆகல, நம்ம ஒரே இடத்துல நிக்க வச்சுட்டாங்க. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஒரே ஒரு சீன், அந்த சீனுக்குள்ளேயே ஒரு இருபது நிமிஷம் போகுது. அதை பார்க்கும் போதே தெரியுது இது இங்க இப்படிதான் நடக்க போகுது, இது இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலுமே கூட அங்கேயே திரும்ப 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 ஒரு இருபது நிமிஷத்தை ஓட்டிட்டாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு ஒரு பெரிய லேக். அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்பவே இந்த சைக்கோ த்ரில்லர்னு சொன்ன இல்லையா, அந்த மாதிரியான சில ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தாலுமே கூட இந்த சைக்கோ த்ரில்லர் மூவிஸ் பாக்குறவங்களுக்கு இது பிடிச்சிருக்கும். அதுல வந்துதான் நம்ம சாண்டியோடைய ரோல் இருக்கு பாருங்க, வாவ் சூப்பரா பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தமிழ் சினிமால இருந்து போய் மலையாள சினிமா ரசிகர்கள் மத்தியில பரிச்சயமா ஆகிறதுக்கான ஒரு படமா இந்த படம் வந்துட்டு சாண்டி மாஸ்டருக்கு இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு போலீஸ் கேரக்டர்ல இருந்து ஒரு அவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு திறமையை வச்சு அவர் எந்த அளவுக்கு மாறுறாரு அப்படின்றத ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. ஆனா அவர் முகத்தை தான் நம்மளால பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கன கொடூரமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா சாண்டி மாஸ்டருடைய கேரக்டர் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த படத்துல எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்து ஒரு சில ஒரு பிரேம்ல மட்டும் காட்டுறாங்க. அதுல வந்து ரொம்ப அப்படியே நம்ம எல்லாம் படத்துக்குள்ள மூழ்கி கல்யாணி பிரியதர்சனை மட்டும் ரசிச்சுட்டு இருக்கும் பொழுது சௌபினை வந்து ஒரு பிரேம்ல காட்டுறாங்க. காட்டும் போது தியேட்டர் ஃபுல்லா சும்மா ஆக்ரோஷமா கத்துறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம தலைவர் கூட ஷௌபி நடிச்சதை வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் பார்த்தாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது அவருடைய கேரக்டர் ஒரே ஒரு ஃப்ரேம்ல தான் வருது. வரும்போது எல்லாரும் கொண்டாடி தீர்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் டொவினோ தாமஸுடைய ஒரு என்ட்ரி வருது. டொவினோ தாமஸ் பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமான அவருடைய கேரக்டர் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஜோக்கர் கேரக்டர் மாதிரி அவருடைய கேரக்டர் இருக்கு. முழுக்க முழுக்க ஜாலியா ஃபன்னா விளையாண்டுட்டு அதுனா குட்டி சாத்தான் பண்ற மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் பண்றாரு. ஸோ அதுவுமே பார்க்க நல்லா இருந்தாலுமே கூட என்னடா டொவினோ தாமஸ் போய் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் நம்மளால யோசிக்க முடியுது. அதுக்கப்புறம் இப்படிப்பட்ட அசாத்தியமான திறமைகள்லாம் வச்சுக்கிட்டு அவங்க பல நன்மைகள் பண்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே இடையில இடையில நம்ம எந்திரன் படத்துல பார்த்திருப்போம், ரோபோக்கு எனர்ஜி இல்லாம போயிட்டா போயிட்டு அங்கங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்பர் கம்பத்துடைய ஒயரை பிடுங்கி தன்னுடைய உடம்புல சொருகிக்கும். அதுக்கப்புறம் ரோபோ வந்து திரும்ப ரீசார்ஜ் ஆகி வரும் இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்துல வந்து எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய அந்த பவர் வந்து குறைஞ்சு போகுதோ அங்கெல்லாம் வந்துட்டு ஒரு பாக்கெட் பிளட்டு குடிச்சிட்டா அவங்களுக்கு சரியாயிடும். எப்படி ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிற மாதிரி அப்பப்பெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு ஒரு பாக்கெட்டு ஓ அதுலயும் வந்து குறிப்பா ஓ பாசிட்டிவ் பிளட்டு தான் அவங்க வந்து விரும்பி குடிப்பாங்களா, அதுதான் பியூரஸ்ட் பிளட் தான் அப்படிலாம் சொல்றாங்க. கல்யாணி பிரியதர்சன் வந்து இந்த படம் முழுக்க ஒரு பதினஞ்சு இருபது லிட்டரு பிளட்டு குடிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அது பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் மாதிரி கொமட்டிட்டு வந்தாலுமே கூட ஆஹ் ஒரு ஹீரோயினே இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நம்ம விக்ரம் படம் பார்த்திருப்போம். எத்தனையோ கேரக்டர்ஸ் படம் முழுக்க வந்து ஆக்கிரமிச்சிருப்பாங்க. கடைசியா வந்து அந்த ரோலக்ஸ் கேரக்டர் வந்து நம்மால வந்து படத்துல வெளியே வரும்போது மத்தவங்களை எல்லாரையும் மறந்து அவங்கள மட்டும் பார்த்திருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்துல படம் முழுக்க கல்யாணி பிரியதர்சன் வந்துட்டு குண்டு வாங்கிக்கிறாங்க, கத்தியில குத்துறாங்க, ஒரு அம்புலாம் வந்து முதுகு வழியா வந்து முன்னாடி மூஞ்சி வழியா வந்துருது. கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை செத்து திரும்ப பொழைச்சிருப்பாங்க கல்யாணி பிரியதர்சன். அப்படியெல்லாம் செத்தவங்களை கூட மறந்துட்டு கடைசி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஒரு மனுஷன் வந்தாரு. அவர் அப்படி பார்க்க தோணுது. அவர் தான் நம் one and only D Q Dulquer சல்மானுடைய அந்த பிரேம் பார்த்துருக்கீங்க நீங்க, சத்தியமா போய் தியேட்டர்ல பாருங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. துல்கர் சல்மான் வந்து அதை லாஸ்ட் டூ மினிட்ஸ்ல வந்து அந்த ஒட்டுமொத்த படத்துடைய கதையையுமே மறக்க வச்சு அவருடைய ஃப்ரேமை மட்டும் ரசிக்க வைக்கிற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு சரியான பெர்ஃபார்மன்ஸை லாஸ்ட் டூ மினிட்ஸ்ல கொடுத்துருக்கிறாரு. ஸோ படம் பார்த்த எல்லாருக்குமே ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ முழுக்க முழுக்க இந்த லோகா படத்துடைய கதை பத்தி சொல்லணும்னா இந்த கதையா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி புரியும். ஸோ நீங்க பார்த்து நீங்க எப்படி புரிஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் பார்த்த வரைக்கும் இப்படிதான் இருந்தது. ஒரு கொஞ்சம் சூப்பர் ஹீரோ, கொஞ்சம் ஹிஸ்ட்ரி, கொஞ்சம் வந்து சைக்கோ த்ரில்லர், இப்படி பலவையும் கலந்த ஒரு கலவை, ஒரு ஃப்ரூட் மிக்சரா தான் இந்த படம் இருக்கு.
ஆனாலுமே கூட எல்லா இடத்துலையும் எல்லாரையும் ரசிக்க வைக்கிற மாதிரி சரியான கமர்ஷியல் ஆஸ்பெக்டோட ரொம்ப சூப்பரான ஒரு படமா இருந்திருக்கு. ஸோ எல்லாரும் ஃபேமிலியோட கூட போய் பார்க்கலாம். எனக்கு பக்கத்துல இருந்த ஒரு அக்காலாம் அப்ப அப்பப்போ கண்ணை மூடிக்கிட்டு பார்த்தாங்க, இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டு தான் பார்த்தாங்க. ஸோ கண்டிப்பா ஃபேமிலியோடயும் போய் பார்க்கலாம். பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் மேலும் ஒரு ரிவ்யூல வந்து சந்திக்கிறேன். நன்றி.